ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பஞ்சமி திதி காலை ஆறு ஒன்பது வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது இரவு மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குங்க. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் மாலை உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளிங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பார்க்கறது, அம்மன் அம்மனுடைய வழிபாடு மிக சிறப்பு. சஷ்டி திதியாக இருப்பதால் ஆறுமுகனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏறுமுகம் ஆக அமையும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கும்பத்தில் சனி வக்ர நிலையில் இருக்கிறார். திறமையை வெளிக்காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் விளங்கும். தன லாபங்கள் இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல்நிலை சீராக இருக்கும். உறவினர்களால் நல்லதே நடக்கும். தெய்வீக காரியங்களில் மனது ஈடுபடும். ஒரு சிலர் தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளும் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்வீர்கள். எப்படி இருந்தாலும் இந்த நாள் சுப நாளாக அமைகிறது. சந்தோஷமான நாள் என்றே சொல்லலாம்.
இன்று எடுக்கும் காரியங்களில் ஒரு சிலருக்கு தடைகள் ஏற்படலாம், அலைச்சல்கள் ஏற்படலாம். இருந்தாலும் இறுதியில் வெற்றி வாய்ப்பினை பெறுவீர்கள். புதியவர்களின் ஆதரவால் சில நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவ நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழல் இருக்கிறது. சுபகாரியம் பொருட்டு ஒரு சிலர் பிரயாணத்தும் ஏற்படும் நாள். மனைவியால் கணவனுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய நாள் என்றே சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இந்த நாள் சந்தோஷமான ஒரு நாள். எண்ணம், அதாவது எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு, அதிர்ஷ்டமான எண் அஞ்சு, வண்ணம் வந்து பச்சை. அதாவதுங்க மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதால அளப்பரிய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏழுக்குடையவன் ராகுவின் பிடியில் இருக்கிறதால மனைவிக்கு சில சங்கடங்கள் ஏற்படும். அதாவது கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ உடல் ரீதியாக சங்கடங்கள் ஏற்படலாம், இல்லை வேலை விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் ராகு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். மொத்தத்தில் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.